வேல்விடு தூது என்ற இலக்கியத்திலிருந்து இப்பொழுது நாம் பாடல் வரிகளை காண இருக்கின்றோம். நூல் என்ற பகுதி பார்த்து வருகின்றோம். வீசி தோகை விரித்தாடும் மகிழின் மேல் அமரும் வேலவரின் வாகை பிடியில் வேலாகி இருப்பாயே, சாகை தரும் செந்தூரான் சூரென்றாய் சூரனும் மாய்ந்தாயே, சூரனையும் மாய்த்தாயே, செந்தூரில் நின் புடவை செந்தூரில் நின் புடியானாயே, கந்தராலே பொன் கனிவானும் வெற்றினமாகும் வாகையால் வென்றரசாகும் வேலரசே அல்லவோ, அன்று வரம் பெற்றதெல்லாம் விடை சொல்லும் என்றாரே, பரம்பொருள் உன்மெச்சில் இருப்பார், தரம் பெற்ற உன் சொல்லை செவிசாய்த்து கேட்பார், வீண் பகட்டாய் இன்பச் சொல்லை நினைப்போர்.